இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பேக்கரி ஷாப்ல யூஸ் பண்ற DisplayTray பத்தி தான் பாக்குறோம். இந்த DisplayTray வந்து பாத்தீங்கன்னா அக்ரிலிக் ஸ்டீல் அப்படிங்கிற ரெண்டு மெட்டீரியல் இருக்குது. இப்போ பேக்கரி கடையிலலாம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க இன்பில்ட்டாவே சேவு, மிக்சரு, வறுவல் போடுறதுக்கு நீங்க இன்பில்ட்டாவே ரேக்கை வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்க டே பை டே நீங்க காலியானதுக்கு அப்புறம் அதை எடுத்து இன்னொரு பாத்திரத்துல மாத்தி அதை கிளீன் பண்றது செய்யறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். நம்மகிட்ட இருக்கிற ரேக் பாத்தீங்க அப்படின்னா அக்ரிலிக்ல இருக்கும். ஈஸியா நீங்க கேரி பண்ணிக்கலாம். உங்களோட பார்ட்டிஷன் சைஸுக்கு ஏத்த மாதிரி நிறைய சைசஸ்ல நம்மகிட்ட இருக்குது. அது எந்த சைஸ் உங்களுக்கு ஃபிட் ஆகுதோ நீங்க அதை அப்படியே மூடியோடய வாங்கிட்டு போய் அப்படியே உள்ள ஃபிட் பண்ணிட்டு டெய்லி நைட்டு காலியானதுக்கு அப்புறம் மறுநாள் காலைல ஈஸியாக எடுத்து கூட நீங்க கிளீன் பண்ணி திரும்பி வச்சுக்கலாம். இது வந்து பேக்கரி செக்ஷன் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அந்த நட்ஸ் போட்டு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி புதுசா ரவுண்ட் ஷேப்ல நம்ம ஃபேக்டரியில சொல்லி நம்ம ரெடி பண்ணி கொடுக்க சொன்னோம். இப்போ நிறைய லேடிஸ் வந்து வீட்லயே பிஸ்கட் மேக் பண்றாங்க, ஸ்வீட்ஸ் ரெடி பண்றாங்க, முறுக்கு ரெடி பண்றாங்க. நம்மத்த பேருது அப்படிங்கறதுனால இந்த மாதிரி அக்ரிலிக்னா எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா நம்ம எப்படி குக் பண்ணமோ அதே மாதிரி ஃபீல் கொடுக்கும் அப்படிங்கறதுனால நம்ம வந்து அக்ரிலிக்ல ரெடி பண்ணி கொடுத்தோம். இதை பார்த்து நிறைய பேர் நல்லா இருக்கு அப்படின்னாங்க. வடை, ஸ்வீட் அந்த இது எல்லாமே ஓப்பனா இருந்துச்சு அப்படின்னா டஸ்ட் விழுகும், இல்ல பூச்சி ஏதாவது உட்கார்ந்துருக்குமோ அப்படின்னு நம்ம ரொம்ப ஹைஜீனிக்கா இப்ப ரொம்ப யோசிக்கிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ட்ரேஸ் எதுவும் வேணும் அப்படின்னா நம்மளோட சாந்தி மெட்டலோட ஹோட்டல் வேர் செக்ஷனுக்கு வந்து வாங்கிட்டு போங்க. Thank you.